ஏல ஆக்கட்டாக்கோ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோன்னா, என் தங்கமயில் ஃபேமிலி, elagayu family, இளவரசனை பற்றி ஒரு வீடியோ பேச போகிறேங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு பதிவு. இளவரசனை வீட்டில் நடந்த ஒரு சிறப்பான தரமான சம்பவங்க. உண்மையாகவே நான் இதைத்தான் ரொம்ப நாள் எதிர்பார்த்தேன். இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்ல போய் தான் நம்ம அண்ணன் இளவரசன் எனக்காக செஞ்சுருக்காருன்னு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. இந்த நேரத்தில் நான் சொல்லி கேட்காரு மனுஷங்கிறது ரொம்ப சந்தோஷங்க. இது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு வீட்டில் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் இருங்க, அப்போ தான் பேசுகிற புரியும். இளவரசர் வீட்டில் வந்து இப்போ CCTV camera மாட்டியிருக்காரு. இதனால் ஏன் வேலு நீங்கள் சந்தோஷப்படலான்னு கேட்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அவங்க வீட்டுக்கு திருடனா யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு கொலுசை காணும், மோதிரத்தை காணும், செயினை காணும் சொல்லி இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. காரணம் இந்த CCTV camera இல்லாமல் இருக்குது தான். CCTV கேமராங்கிறது நமக்கு ஒரு மூணாவது கண்ணு மாதிரிங்க. ஆனால் இதே நேரம் CCTV camera வந்து நல்லதும் சொல்லலாம், ஒரு விதத்தில் கெட்டதும் சொல்லலாம். ஏன் தெரியுமா? CCTV camera பண்ணால் நமக்கு கொஞ்சம் தைரியம் வந்துடும். கேமரா இருக்கலாம் பார்த்துக்கலான்னு. கேமரா வந்து பார்க்க தான் முடியும். ஆனால் செயலில் இறங்குறது வந்து நம்ம நேரடியாக வந்து தான் செயலில் எதுவும் இறங்க முடியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ கேமரா மாட்டிருக்கிற அண்ணே சந்தோஷம் தான், கொஞ்சம் தப்புகள் குறையும். சரியா? செல்லுலேயே பார்த்துக்கிடலாம். வீட்டில் என்ன நடக்கு, என்ன தவறு நடக்கு ஏதுன்னு சொல்லி எல்லாமே பார்த்துக்கிடலாம். அது ஒரு சந்தோஷம் தான். ஆனால் இருந்தாலும் கேமரா மாட்டினா மட்டும் போதாது, தைரியம் தென்னாவிட்டு வரக்கூடாதுன்னே. இருந்தாலும் ஒரு விழிப்போடு இருக்கணும். வீட்டில் குழந்த வந்து பையன் ஒத்தையில் இருக்கான், தங்கச்சி ஒத்தையில் இருக்குது. சரியா? அதனால் எங்கே வீட்டுக்கு போனாலும் எங்கே போனாலும் வந்தாலும் வீட்டுக்கு கொஞ்சம் காலம்பற வாங்க, கொஞ்சம் கவனமாக விழிப்போடு இருங்க. தங்கச்சி நீயும் சேஃபாக பத்திரமா இருங்க, குடிக்காமல் இருங்க. சரியா? நல்ல நண்பர்களோட சேருங்க. நீங்கள் கூட ஒரு வீடியோலாம் என்னை ஏசி போட்டிருக்கீங்க, நான் பார்த்தேன் இளவரசனே. சரியா? நான் வந்து இங்கே சொல்லிருக்கீல்ல, இவன் வந்து வேலு வந்து என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் என் வீட்டில் நான் குடித்தாலும் சண்டை போடுதாங்க, அது இதுங்க என்னை பற்றி பேசிக்கிட்டே இருக்கான். ஒரு மணி நேரம் கொண்டு பொண்டாட்டியை வீட்டில் விட்டு வந்ததுக்கு உடனே கொண்டு அம்மா வீட்டில் விட்டு வந்து சொல்லுதாங்க, குடிக்கவே இல்லை குடிச்சேன்னு சொல்லுதான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகல, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சொல்லுதான் அப்படிங்க. நீங்கள் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகல, இதுக்கு முன்னாடிலாம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனீங்க, கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துருந்தீங்க, குடிச்சிங்க, தங்கச்சி கிட்ட சண்டை போட்டீங்க, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதை தான் நான் எடுத்து நான் உங்களோட பதிவை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் வீடியோவில். சரியா? நீங்கள் குடும்ப பிரச்சனைனா குடும்ப பிரச்சனை வீட்டுக்கு வச்சா தெரியாதுண்ணே. நீங்கள் வெளியே வந்து லைவில் வீடியோவில் வந்து போடும்போது மக்களாகிய நாங்கள் வந்து கண்டிப்பாக தப்பாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் அதை பற்றி நாங்கள் பேசுவோம். ஏன்னா கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்குமே இருக்குது. சோசியல் மீடியா நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்னென்னா கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு ஒரு முழு உரிமை இருக்குது. உங்கள் தம்பியாக ஒரு நல்ல நண்பனாக பேச உரிமை இருக்குது. ஏதாவது நான் தவறாக பேசினேன் என்னை மன்னிச்சுக்கோங்க இளவரசனே. நீங்கள் தங்கச்சி காயத்ரி, குழந்தை மருமகன் எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் நான் பேசுகிறேன். ஓகேவா? சரி, ரைட் நண்பர்களே, அண்ணன் வீட்டில் CCTV camera மாட்டிட்டாரு. ஓகே, சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க, சேஃபாக பத்திரமா இருங்க. ஓகே, அதனால் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிற நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.